துபாயில் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்களா நண்பா? நான் கிட்டத்தட்ட 10 வருஷமா துபாயில் இருக்கேன். எனக்கு இங்கே இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனைனா சாப்பாடு. எனக்கு மட்டும் இல்லை, வெளிநாட்டில் வேலை செய்கிற நிறைய பேருக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குமான்னு தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. சம்டைம்ஸ் நானே ஒரு ஹோட்டல் ஓப்பன் பண்ணி நல்ல சாப்பாடு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ அந்த அளவுக்கு என் கையில் காசு இல்லாதனால என்னால் அதை பண்ண முடியல. லாப நோக்கத்தோட மட்டும் இல்லாமல் நல்ல சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிற ஒரு சில ரெஸ்டாரண்ட் துபாயில் இருக்குது. அதில் ஒன்று நம்ம லால் கஃபே. நின்றுக்கிட்டே சாப்பிட நல்லா தான் இருக்குது, லைட்டாக கை மட்டும் வலிக்குது. அப்புறம் என்னால் ஒரு ஹோட்டல் ஓப்பன் பண்ண முடியலனாலும் நம்ம மக்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிற நம்ம லால் கஃபே டீம் கூட சேர்ந்து நம்ம ஊரில் நீங்கள் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு, அதாவது தரமான சாப்பாடு நாங்கள் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து தரப்போகிறோம். இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு லால் கஃபே மந்த்லி மெஸ்ஸில் ஜாயின் பண்ணுங்கள். நல்ல சாப்பாடை கொண்டு வந்து கொடுக்குறது எங்களுடைய பொறுப்பு. அப்புறம் நம்ம லால் கஃபே டீம் கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோளும் வச்சுருக்கேன். அது என்னன்னா, சாப்பாட்டில் என்றைக்கும் குவாலிட்டியை மட்டும் குறைச்சிடாதீங்க. அவங்க குறைக்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். அப்புறம் இன்னைக்கு மந்த்லி மெஸ்ஸில் மதியான சாப்பாடு என்னன்னா, வெள்ளை சாதம், புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் சொரக்காய் கூட்டு, கூடவே அப்பளம் இல்லைன்னா